யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்க பதிவு வந்து பார்த்திங்கன்னா, திருமண தடை நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்ற ஒரு திருமண தடை நீங்கள் நம்ம என்ன செய்யணுன்ற ஒரு பதிவு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது நான் சொல்கிறது சில பேர் காமெடியாகவும் இருக்கலாம், பட் இதுவும் ஒரு விதமான ஒரு சொல்யூஷன். யார் யாருக்கு வந்து அந்த திருமண தடை, அதாவது திருமணம் வந்து ஃபிக்ஸ் ஆகி தாமதமாகலாம், இல்லை வந்து என்கேஜ்மெண்ட் வரைக்கும் வந்து கேன்சல் ஆகலாம், இல்லை பொண்ணு பார்க்குறதுக்கே வந்து நிறைய இடையூறு ஏற்படலாம். இந்த மாதிரி வந்து திருமண தடை ஏற்படுறவங்களுக்கு வந்து செவ்வாய்க்கிழமையில் வந்து விரதம் இருந்து அன்றைய தினம் வந்து எறும்பு புற்றில் அரிசி மாவை போட்டு வர வேண்டும். இவ்வாறு சில வாரங்கள் செய்து வந்தால் விரைவில் திருமணம் கூடி வரும். எறும்புகளை குறிக்கும் கிரகம் செவ்வாய் ஆகும். ஸோ அந்த மாதிரி செவ்வாய் தோஷமோ இல்லை ஏதோ ஒரு ரீசன்னால நம்மளுக்கு திருமண தடை ஏற்படும். ஸோ அந்த ரீசனில் வந்து இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா எறும்பு புத்து கட்டியிருக்கும், ஏதாவது ஒரு இடத்துல எறும்பு புத்து இருக்கும். அந்த புத்தில் வந்து அரிசி மாவு கொஞ்சம் போட்டுன்னு வந்தீங்கன்னா வெகு விரைவில் திருமண பாக்கியம் கிட்டும். இது வந்து செய்ய வேண்டியது திருமணமாகாத ஆணும் அண்ட் திருமணம் ஆகாத பெண்ணும் தான் செய்ய வேண்டும், பெற்றோர்கள் அல்ல. தயவு செஞ்சு இதை செஞ்சுன்னு வந்தீங்கன்னா கண்டிப்பாக விரைவில் திருமணம் கைகூடி வரும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம்.